Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு புது விஷயத்தோட வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த christmas tree தான். ஸோ கிறிஸ்மஸ் ஆரம்பித்தாச்சு, டிசம்பர்னாலே கிறிஸ்மஸ் தான். ஸோ நாம் christmas tree பண்ணியிருக்கோம். எப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் நான் இது தனியாக பண்ண christmas tree தான். ஸோ இந்த christmas tree எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு நம்மக்கிட்ட இந்த ஒரு விஷயம் இருந்தாலே போதும். ஸோ இது நமக்கு நார்மலி ஷாப்ஸில் எல்லாம் அவைலபிளாக இருக்கும், வாங்குற கிடைக்கும். இது இருந்தாலே உங்களால் ஈஸியாக அழகாக christmas tree பண்ணலாம். நீங்கள் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க christmas tree பண்ணுறது சிம்பிளாக. அவங்க வந்து டஸ்ட்பின் அந்த மாதிரியெல்லாம் எடுத்து திருப்பி போட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டிக்ஸ் எல்லாம் வச்சு அதில் சும்மா சுற்றி விடுற மாதிரியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் இது பண்ணுறதுக்காக நமக்கு ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஸ்டிக் ஸ்டாண்ட் ஒரு ஏதாவது ஒரு ராட் அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலே போதும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய மொபைல் ஸ்டாண்ட் ஒன்று எடுத்திருக்கேன். முன்னாடி ரீல்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தான் இதை எடுத்திருக்கேன். ஸோ இது இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு. ஸோ அதனால தான் இதை எடுத்திருக்கேன். இதிலேயே நான் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கிறேன். உங்களுக்கு வந்து எது தேவையானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டிக்குன்னா ஸ்டிக்கு, ஏதாவது அயன் ராட் இல்லை எதுனாலும் ஓகே தான். ஏதாவது பைப் அந்த மாதிரி எதுனாலும் ஓகே. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு டெக்கர் தான் தேவைப்படுது. ஸோ நீங்கள் க்ரீன் கலர் தான் வாங்கணும். ஸோ இதை யூஸ் பண்ணி தான், இது ரொம்ப சிம்பிள். ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். அண்டு இதை நம்ம டாப் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அண்டு நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கம்பி வேணும் கட்டுறதுக்காக. ஸோ அதுக்காக நான் என்ன கம்பி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்திருக்கிறது நம்ம குட்டி பிள்ளைங்களுக்கு போ இதெல்லாம் பண்ணுவோம், ஹெட் பேண்ட் போ இதெல்லாம் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த கம்பி தான் நான் எடுத்திருக்கேன். அவங்களுக்கு எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்காது, ஓரளவுக்கு தின்னாக தான் இருக்கும். ஸோ ஈஸியாக நம்மளால் வந்து ஃபோல்டு பண்ணி அதை ட்விஸ்ட் பண்ணி எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான் நான் எடுத்திருக்கேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் ஷாப்ஸில் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஒரு பீஸோட ப்ரைஸ் 5 rupees தான். ஸோ இதில் சில்வர் கலர் இருக்கும், தென் க்ரீன் கலர் இருக்கும், அண்டு கோல்டன் கலர் இருக்கும். நான் வந்து இது முன்னாடி என்னோடய குட்டி பாப்பாவுக்கு தலையில் வைக்கிறதுக்கு ஹேர் பேண்ட், ஹேர் க்ரௌன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சதில் மிச்சம்தான். ஸோ இதை எடுத்து நம்ம இதை சுற்றி கட்ட வேண்டியது தான். ரொம்ப டைட்டாக கட்டணும் சுற்றி. ஸோ நான் கீழே இருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சுற்றி கட்டி விட்டு அதை நல்லா ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணி அப்படியே நம்ம வந்து முடிச்சு போட்டோ இல்லை நம்ம வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டோ எப்படியோ நமக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். அண்டு ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு christmas tree ஷாப்பில் வாங்கலாம் அந்த மாதிரி தான் போயிருந்தேன். அண்ட் அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி நம்ம வந்து நாமளே பண்ணி பார்க்கலாம் இந்த வாட்டி அப்படி ஒரு பிளானில் தான் நானே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அண்டு எகெயின் இந்த கம்பி எடுத்து 4 சைட்ஸ்லேயும் நம்ம வந்து கட்டி விடணும். ஒன்று ஃபஸ்ட்டு ஒரு சைடில், அதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொன்று, தென் இந்த அதுக்கு இந்த பக்கமாக இன்னொன்று, அதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொன்று, அந்த மாதிரி 4 or 6 உங்களுக்கு எத்தனை வேணும்னாலும் நீங்கள் சுற்றி அங்கங்கேயா நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் டைட்டாக கட்டி விட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒருத்தங்க ஹெல்ப்புக்கு இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டு ஒர்க்குக்கு போயிருக்காங்க, எனக்கு இன்றைக்கி லீவு. ஸோ அதனால் நான் தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்டு நிறைய பேர் வந்து இப்போ ஏன் கப்புள் ரீல்ஸ் போடுறதில்ல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி அதுக்கு ரீசன் என்னென்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க, அவங்களுக்கு லீவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான். அண்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக கப்புள் ரீல்ஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம், போடுவோம். அண்ட் இப்போ நம்ம வந்து நம்ம கவனமாக டைட்டாக வந்து கட்டி விடணும். அண்டு உங்களுக்கு வந்து பிளேயர் நீங்கள் யூஸ் பண்ணி சுற்றி விட்டிங்கன்னா டைட்டாக இருக்கும். எனக்கு பிளேயர் எப்படி யூஸ் பண்ணணும்னு கிளியராக தெரியாது. ஸோ அதனால் நான் என் கையாலேயே ட்விஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் ரொம்ப டைம் எடுக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ ஸோ அதை அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மெத்தட் வந்து ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா christmas tree competition இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பண்ணும்போது christmas tree பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சும்மா நம்ம ஸ்டிக்ஸை வந்து கோன் ஷேப்பில் கட்டி விட்டு அதில் சுற்றும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதுக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரீ மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் இது மொபைல் ஸ்டாண்ட் ஆனதுனால கீழே பார்க்குறதுக்கு ஸ்ப்ரெட் ஆகி ஒரு லுக் இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஸ்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு பெரிய ஸ்டிக்கு ஆர் ராடு, இந்த பைப் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடைசியில் ஒரு ஃப்ளவரோட பாட்டில் ஏதாவது ஒன்றில் கொண்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ இன்னும் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் பட் இந்த மாதிரி இதுலேயே வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்டு இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னாக பொறுமையாக கட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் நம்ம வந்து டைம் எடுத்து கொஞ்சம் பண்ண வேண்டியது தான். 2 பேர் இருந்தாங்கன்னா இன்னும் ஈஸியாக நம்மளால் சீக்கிரமாக பண்ணிக்க முடியும். அண்டு ஸோ ஓரளவுக்கு நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். அண்ட் என்னோடய குட்டி பாப்பா தான் christmas tree பண்ணி கொடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் பண்ணி கொடுங்க அந்த மாதிரி. நான் ஒரு நாளைக்கு விளையாட்டுக்கு தான் அவங்கக்கிட்ட சொன்னேன், நான் christmas tree பண்ணுவேன். ஆக்சுவலி நான் பண்ணுவேன். ஸோ விளையாட்டாக சொன்னேன், நான் christmas tree பண்ணுவேன். ஸோ அதான் அவங்க ஞாபகம் வச்சுட்டு எனக்கு christmas tree பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு அவங்க வந்து வெளியெல்லாம் பார்த்துருக்காங்க கிறிஸ்மஸ் ட்ரீஸ் எல்லாம். ஸோ நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் சரி நானும் ட்ரை பண்ணலாம், நம்ம பண்ணியே christmas tree நம்மளே செஞ்சு வைப்போம் அந்த ஒரு பிளானில் தான் நானும் செஞ்சேன். அண்டு ரொம்ப டைம் எடுத்துச்சு. தனியாக பண்ணும்போது ரொம்ப டைம் எடுக்கும். என் குட்டி பாப்பாவால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு ஒழுங்காக தெரியாது இல்லையா? ஸோ அவங்களால கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ நானே வந்து நானே தனியாக வந்து ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப டைம் எடுத்து பொறுமையாக டைட் பண்ணி அந்த மாதிரி நானே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். அண்டு கிறிஸ்மஸ்னாலே நமக்கு வந்து ஃபுல்லாக ஒரே என்ஜாய்மெண்ட் தான். நம்ம christmas tree வைக்கிறது என்ன, கிறிஸ்மஸ் க்ரிப்பு, இந்த மாதிரி ஸ்டார்ஸ் இதெல்லாம் இது பண்ணுறது என்ன, அந்த மாதிரி ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான் இருக்கும். அண்ட் நாங்கள் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு christmas tree வச்சிட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் க்ரிப் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதுவும் நானே பண்ணலாம் அப்படி தான் இருக்கேன். கிறிஸ்மஸ் க்ரிப்பும் வாங்கி வைக்கிற மாதிரி பிளான் கிடையாது. ஆக்சுவலி நம்ம கையால் ஒரு விஷயம் செய்யும்போது இன்னும் நமக்கு ஹாப்பியாக தானே இருக்கும். எப்போவுமே நமக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா, இது நான் செஞ்சது அந்த மாதிரி ஒரு இது நமக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால தான் நானே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப டைமும் எடுத்துச்சு. ப்ளஸ் வந்து கொஞ்சம் அப்படின்னு உட்காந்து கொஞ்ச நேரம் பண்ணுவேன், கொஞ்சம் நேரம் நின்று பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா கால் வலிக்கும், பேக் பெயின் ஆகும். ஸோ அதுக்கு தான் சேர் போட்டிருக்கேன். அண்ட் வந்து இது நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய குட்டி பாப்பா தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எதுவும் ஆகலை. அவங்க முழிச்சிட்டு இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. தூங்கிட்டு இருக்கிறதுனால நான் வந்து பொறுமையாக ஓகே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்டு ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த டெக்கரை யூஸ் பண்ணி இதை நம்ம அப்படியே சுற்றி விட வேண்டியது தான். ஆல்ரெடி இந்த டெக்கருக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்னதாக கம்பி மாதிரி இருக்கும். ஸோ அது நம்ம இப்படி சுற்றி விட்டாலே சுற்றி வந்துடும். அண்டு பார்த்திங்கன்னா இந்த டெக்கர்லேயும் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஒரு 2 meters 50 அந்த ரேஞ்சில் எல்லாம் வரும். ஸோ இந்த டெக்கர் நீங்கள் வாங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை விட கம்மியான டெக்கர்ஸ் இருக்கும். இதை விட குவாலிட்டி கம்மியாக, ரேட்டு கம்மியாக அந்த மாதிரி டெக்கர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக ட்விஸ்ட் பண்ணி விடும்போது நிற்குமான்னு தெரில. பட் இது வந்து நம்ம வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டாலே அது பாட்டுக்கு நீட்டாகவே அழகாக நீட்டாக அப்படி நிற்கும். ஸோ நம்ம எண்டை வந்து கட் பண்ணி எதுவும் இது பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. நீங்கள் வந்து குவாலிட்டி கம்மியான டெக்கர் வாங்குனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கம்பியில் நீங்கள் பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதில் நம்ம பேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக அந்த கம்பி மாதிரி கொடுத்துருக்கிறதுனால நம்ம ட்விஸ்ட் பண்ணி விடும்போது ஆட்டோமேட்டிக்கலி இதாயிரும். அண்டு எண்ட்ஸ் வேணும்னா அந்த எண்டு மட்டும் நீங்கள் வேணும்னா ஒட்டி விட்டுக்கலாம். ஸோ நான் அதோட எண்டை மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம பேஸ்ட் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு ஃப்ளெக்ஸ் கியூக் யூஸ் பண்ணி நான் வந்து பேஸ்ட் பண்ணேன். ஆனால் போக போக அப்படி பேஸ்ட் பண்ணி எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா சும்மா சுற்றினாலே அது நீட்டாக நின்றுச்சு. ஸோ போக போக நான் எதுக்கு சும்மா தேவையில்லாமல் ஃப்ளெக்ஸ் கியூக்கை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் வந்து ஃப்ளெக்ஸ் கியூக் எதுவும் யூஸ் பண்ணலை. அண்ட் பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லேயர் வந்து முடிக்க போகிறோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு தெரியல, பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பட் எனக்கு வந்து ரொம்ப நல்லா பிடிச்சி போச்சு. எனக்கு ரொம்பனா ரொம்ப பிடிச்சி போச்சு, நல்லா இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் லேயர் முடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் எகைன் நம்ம அதே மாதிரி கம்பியை 4 சைட்ஸில் சுற்றிக்கிட்டு 4 or 4 இல்லை 6 எத்தனை வேணும்னாலும் நீங்கள் சுற்றிக்கலாம். ஸோ சுற்றிக்கிட்டு மேலே மேலே போக போக கொஞ்சம் லென்த்து வந்து கம்மியாக நீங்கள் வச்சுக்கிட்டா போதும். லாஸ்ட் ஒன்று வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், அதுக்கு மேலே வர்றது இன்னும் கொஞ்சம் நீளம் கம்மியாக, அதுக்கு மேலே இருக்கிறது இன்னும் கொஞ்சம் நீளம் கம்மியாக, அந்த மாதிரி மேலே போக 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 ஷார்ட்டாக நீங்கள் வந்து பின்னி எடுத்துக்கணும். அப்போ நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அண்டு இந்த டெக்கர் அண்ட் இந்த டைப் ஆஃப் டெக்கர் நீங்கள் வாங்குனீங்கன்னா பார்க்குறதுக்கு ரியல் மாதிரி இருக்கும். ரியலாக நீங்கள் வந்து ஷாப்பில் வாங்குவீங்க இல்லையா, அந்த christmas tree மாதிரி இருக்கும். குவாலிட்டி கம்மியானது வாங்குனீங்கன்னா பார்த்தாலே தெரிஞ்சிரும், அது ப்ராப்பராக இருக்காது, நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி வாங்க ட்ரை பண்ணுங்கள். எல்லா ஷாப்லேயுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் லேயர் நம்ம இப்போது நெக்ஸ்ட் லேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்டு உங்களில் எத்தனை பேர் வந்து christmas tree இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஆர் ஸ்டார்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்கன்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் க்ரிப் மேக்கிங், க்ரிப்னா குடில். ஸோ குடில் வந்து பண்ணுறது வந்து வீடியோவாக போடலான்னு இருக்கேன். ஸோ எத்தனை பேர் வந்து ஓகேன்னு சொல்கிறீங்கன்ட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. அண்ட் இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ என்னோட வந்து christmas tree making ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். ஸோ நான் சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிக்கிட்டு சாங் கேட்டுக்கிட்டே ஹாப்பியாக நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நிறைய விஷயங்கள் நான் வந்து நானாக பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பேன். ஸோ அதனால தான் christmas tree இந்த மாதிரி. அண்ட் லாஸ்ட் கிறிஸ்மஸுக்கு முந்தின கிறிஸ்மஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் எல்லாம் நான் தான் பண்ணேன். பேப்பர்ஸ், சார்ட் பேப்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அழகாக பண்ணியிருந்தேன். பட்டு அதுக்கப்புறமா வந்து குட்டி பாப்பா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவா. ஸோ அதனால் அப்புறமா எல்லாம் என்னால் பண்ண முடியலை. அண்ட் பேப்பரில் பண்ணுற ஸ்டார்ஸாக இருக்கிறதுனால நம்மளால் கண்டிப்பாக வெளியே எல்லாம் தைரியமாக போட முடியாது. மழை ஏதாவது பெஞ்சுன்னா அது நாசம் ஆயிரும். ஸோ வீட்டுக்கு உள்ளாடி போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். பட் நான் கிட்டத்தட்ட ஒரு 6 ஸ்டார்ஸ் கிட்ட பண்ணியிருந்தேன். அண்ட் கொரோனா ஹாலிடேஸ்லேயும் அந்த கிறிஸ்மஸுக்கும் நிறைய டெக்கர்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தேன். அண்டு இந்த கிறிஸ்மஸுக்கு பார்த்தீங்கன்னா டைமே கிடையாது, ரொம்ப பிஸியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஓரளவு வந்து ஒரு 3 லேயர்ஸ் கிட்ட முடிச்சிட்டோம். பட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே அப்படி இப்படி இருக்கும். நம்ம கடைசியில் வந்து ஒழுங்காக வந்து இது வந்து ஆக்சுவலி நம்ம மேலே மேலே பண்ணி பண்ணி நம்ம சுற்றிட்டே இருக்கிறதுனால தான் இப்படி அரேஞ்ச்மெண்ட்ஸ் மாறி இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து கம்பி யூஸ் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை சுற்றுனீங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு கம்பி ஒவ்வொரு லேயருக்கும் சுற்ற சுற்ற இந்த டெக்கரையும் சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் அதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இங்கே அப்படின்ட்டு மாறி நிற்கி, இல்லைன்னா வந்து கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஒரு குட்டி christmas tree இருக்குது. அதை என்னோடய குட்டி பாப்பா வந்து நாசம் பண்ணிட்டாங்க. அதையும் சரி பண்ணி ஒரு வழியாக நாங்கள் வந்து இன்னொரு புறமாக வச்சுருக்கோம், இன்னொரு சைடில் வச்சுருக்கோம். அண்ட் அது கூட தான் இது. அண்ட் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் என்னோடய குட்டி பாப்பாவுக்கு வந்து அவங்களுக்கு அவங்களோட ஹைட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் கான்செப்டில் தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குட்டியாக வேணும்னா நீங்கள் சின்னதாக ஒரு ஸ்டிக் எடுத்துக்கிட்டால் போதும். அண்ட் உங்களுக்கு ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்னா லென்த்தியாக ஒரு ஸ்டிக் ஏதாவது எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க, எடுத்து இந்த மாதிரி பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி கம்பி கட்டுறதுக்கு கம்பி மாதிரி இந்த இது கிடைக்கல அப்படின்ட்டா நீங்கள் வந்து ஸ்ட்ரிங், இந்த ஸ்ட்ரிங் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஸ்ட்ரிங்ஸ் அவைலபிளாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு டைட்டாக பின்னுறதுக்கு ஒரு ஸ்ட்ரிங் வேணும், அவ்வளோதான். அண்ட் ஸோ ஃபைனலி நம்ம முடிச்சிட்டோம். பாருங்கள் நம்மளோட christmas tree எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லா லேயரும் முடிச்சுட்டு டாப்பில் பார்த்திங்கன்னா நம்ம சும்மா சுற்றி விடணும் டாப்பில் மட்டும். அவ்வளோதான், முடிச்சாச்சு. அண்டு ரொம்ப க்யூட்டாக பியூட்டிஃபுல்லாக எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு christmas ட்ரீயை பார்த்ததுமே. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அண்டு நானும் என்னோடய குட்டி பாப்பாவும் சேர்ந்து christmas ட்ரீயை டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் டெக்கர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேக் வாங்கி வச்சுருந்தேன். அண்டு அதில் என்னோடய குட்டி பாப்பா அவங்களுக்கு ஒரு பேக் பிடிச்சின்ட்டு அவங்க தூக்கிட்டு போனாங்க, கொடுக்கல. அதில் பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு மாதிரியெல்லாம் இருந்துச்சு ஹேங் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் அவங்க கொடுக்கல, அவங்களுக்கு கிஃப்ட்டுன்னு சொல்லிகிட்டே தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ ரிமைனிங் இருக்கிறத வச்சு தான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குட்டி பாப்பாவும் ரொம்ப ஹாப்பியாக, அவங்க ரொம்ப ஹாப்பியாக துள்ளி குதிச்சிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்ட்டு. அண்ட் அவங்க தான் டெக்கரேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நானும் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ப்ராப்பராக டெக்கரேட் பண்ண தெரிலனாலும் அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்கள விட டாலாக இருந்ததுனால அவங்களுக்கு இன்னும் ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நானும் ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அண்ட் நானுமே டெக்கரேட் பண்ணேன். அவங்களும் நானும் சேர்ந்து அழகாக ஒவ்வொன்றா டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அண்டு அழகாக ஓரளவுக்கு டெக்கரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் என்னோடய குட்டி பாப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ அண்டு அந்த christmas tree making வந்து வீடியோ ஃபுல்லாக இருக்காது, ஒரு ஹாஃபில் தான் கட் பண்ணிவிட்டு ஃபைனல் இருக்கும். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய குட்டி பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னேன்ல. ஸோ அவங்க முழிச்சாங்க அதுக்கப்புறமா. ஸோ அவங்க வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு எதுவுமே பண்ண விடலை. ஸோ நான் அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு தான் அவங்களையும் வச்சுட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் வீடியோ எடுக்க முடியலை. ஸோ எல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா தான் திரும்ப வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அதனால தான் அது பாதியிலேயே ஒரு 2 லேயர் 3 லேயர் வரைக்கும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் தெரில. ஸோ அதே மெத்தடு தான் மேலே மேலே போகும்போது நம்ம லென்த்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே போகணும். அண்ட் என்னோடய குட்டி பாப்பா ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அண்ட் அவங்க கிளாப் எல்லாம் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அவங்களோட ஹாப்பினஸை வெளிப்படுத்தினாங்க. அந்த கிஃப்ட்டு பார்த்தீங்களா, கிஃப்ட் ஹேங்கர் அவங்க கையிலே தான் இருக்குது. அவங்க கொடுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் கொடுக்கல. அண்டு இன்னும் ஒரு செட்டு அவங்க கையில் தான் வச்சுருக்காங்க. அதுவும் நான் கேட்டு கேட்டு பார்த்தேன், கொடுக்கவும் இல்லை. அண்ட் நான் ஃபோட்டோ எடுக்கலாம் வாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிட்டேன். அதுக்கும் அவங்க வரல. அவங்க அந்த கிஃப்ட்டு தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் ஃபைனலி அவங்க வந்து ஃபோட்டோஸுக்கு வந்து போஸ் கொடுத்தாங்க. ஃபைனலி நம்மளோட christmas tree ready. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அண்ட் christmas tree எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களை எத்தனை பேருக்கு இந்த christmas tree பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்டு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அண்டு ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல எல்லாம் கண்டிப்பாக christmas tree making competitions எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். அண்டு நான் ஓல்டு christmas tree சொல்லியிருந்தேன்ல, அதுதான் நம்மளோட ஓல்டு christmas tree. ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அண்ட் இதுதான் நம்ம இப்போ பண்ண christmas tree. So நான் அதுக்கு பக்கத்தில் நின்று செல்ஃபி எல்லாம் எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் என்னோடய குட்டி பாப்பா வந்து அவங்க காமெடி பண்ணாங்க. ஸோ வந்துட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு வழியாக christmas ட்ரீயை வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. அண்ட் அதில் இருக்கக்கூடிய பெல்ஸ், அதுக்கப்புறம் டெக்கர்ஸ், பால்ஸ், இதையெல்லாம் நான் பிடிச்சி பிடிச்சி பார்த்துட்டு இருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அண்டு இது பார்த்திங்கன்னா நம்மளே நம்ம கையால் செஞ்சால் அது ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நம்மளோட christmas tree ready.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.